தலைப்பு செய்திகள்.
ஐநாவில் இலங்கை தொடர்பான அறிக்கைக்கு கால அவகாசம் கேட்ட அரசாங்கம். அணையா விளக்கு தூபி சேதம். ஈஸ்டர் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டார். நிஜாம் காரியப்பர். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம். பதினைந்து வயதிற்கு உட்பட்டோர் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. டென்மார்க் அரசு உத்தரவு.
இனி விரிவான செய்திகள்.
ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்வைக்கப்பட்ட இலங்கை தொடர்பான அறிக்கை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்று பாராளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய இரண்டு வார கால அவகாசம் கோரினார். இந்நிலையில் ஜெனீவாவில் தாம் எடுத்த நிலைப்பாடு தொடர்பில் பதிலளிக்க முடியாமல் இருப்பதனாலேயே இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் அரசாங்கம் நழுவிச் செல்கின்றது என இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் குற்றம் சாட்டினார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமையன்று பிரதமரிடத்திலான கேள்வி நேரத்தின் போது சாணக்கியன் எம்பியால் குறித்த கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி சேதமாக்கப்பட்டுள்ளது. குறித்த தூபி தற்போது விஷமிகளால் சேதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைக்குழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் மக்கள் செயல் என்ற அமைப்பினால் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் நினைவாக அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபியே இவ்வாறு சேதமாக்கப்பட்டுள்ளது. இவ்வணையா விளக்கு தூபியை மீண்டும் புனரமைக்கும் வேலைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்த முக்கிய சதிகாரர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன வெளிப்படுத்தியுள்ளதாக இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் நிஜாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். உயர் பதவிகளுக்கான குழுவில் தாம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக செயலாளர் அதை வெளிப்படுத்தியதாக எம்பி தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். உயர் பதவிகளுக்கான குழுவின் முன் எனது கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ரவி செனவிரத்ன ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள முக்கிய சதிகாரரை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று வியாழக்கிழமை காலை முன்னிலையாகியுள்ளார். எவ்வித சோதனைகளுக்கும் உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக உதய கம்மன்பில லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்காக நடத்தப்பட்ட அமர்வுகளில் சுமார் ஐநூறு பேர் தமது யோசனைகளையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பித்ததாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு நாட்டின் அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த கருத்து சேகரிப்பு நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி ஆரம்பமாகின. இறுதி அமர்வு மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு புதன்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த அமர்வுகளில் முன்வைக்கப்பட்ட அனைத்து யோசனைகளையும் கருத்தில் கொண்டு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கிடையில் இலங்கை மின்சார சபை சமீபத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த தனது முன்மொழிவில் மின்சார கட்டணங்களை ஆறு தசம் எட்டு சதவீதம் உயர்த்துவதற்கு பரிந்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் இரண்டு மில்லியன் ரூபாய் மோசடி செய்த பாரிய அளவிலான மோசடியில் ஈடுபட்ட இரண்டு நபர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் பல வருட அனுபவம் கொண்ட மாவனல்லையில் வசிக்கும் ஒருவரும் கடவத்தையை சேர்ந்த ஓய்வு பெற்ற இராணுவ கர்னலும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு பகுதியில் சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனமாக இயங்கி வந்த எஃப்சி இன்டர்நேஷனல் ஹங்கேரி, நெதர்லாந்து மற்றும் பின்லாந்து போன்ற நாடுகளில் செவிலியர் துறையில் வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்து நாட்டின் பல்வேறு பகுதியில் வசிக்கும் நபர்களிடமிருந்து பணம் வசூலித்து வந்துள்ளது. இருப்பினும் பணம் வசூலிக்கப்பட்ட பின்னர் வாக்குறுதி அளித்தபடி தொழில்கள் வழங்கப்படவில்லை என்பதற்காக இருபது முறைப்பாடுகள் பணியகத்திற்கு கிடைத்துள்ளன. விசாரணை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு ஹங்கேரிக்கு மட்டுமே வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் அவற்றில் செவிலியர் துறை வேலைகள் இல்லை என்பதும் தெரிய வந்தது. இந்த கைது குறித்து தகவல் வெளியான பின்னர் சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளர், அவரது கணவர் மற்றும் நிறுவனத்தின் நிதிக்கு பொறுப்பான மேலாளர் ஆகியோர் விசாரணை அதிகாரிகளிடமிருந்து தலைமறைவாகியுள்ளனர். அவர்கள் கைது செய்ய மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைக்குழி தொடர்பான வழக்கானது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதவான் பிரதீபன் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் மு அஸ்ஸம் உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர். கடந்த செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதியன்று நீதிமன்றில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த செலவு நிதி அறிக்கை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தின் பணிப்புரைக்கு அமைவாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நிதி அமைச்சு நீதி அமைச்சுக்கு அனுப்புவதற்காக கட்டளை கடந்த அமர்வில் பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது.
குறித்த அறிக்கையின் முன்னேற்றம் குறித்து ஆராயப்பட்டதுடன் குறித்த அறிக்கையானது மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சித்து வரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருபது அம்ச திட்டத்தை சமீபத்தில் பரிந்துரைத்தார். இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிப்பது உள்ளிட்ட சில பரிந்துரைகளை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டது. மற்ற பரிந்துரைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக தெரிவித்தனர். இதற்கிடையே பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டது. இருதரப்பும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருகின்றன. இது தொடர்பாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு பிரதிநிதிகளிடையே எகிப்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்நிலையில் இரண்டு வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் மனநலனை காக்கும் வகையில் டென்மார்க் அரசு பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்துள்ளது. உலகம் முழுவதும் குழந்தைகளை சமூக ஊடகங்களின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க பல்வேறு நாடுகள் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் இது போன்ற தடையை முன்மொழிந்துள்ளது. சமூக ஊடகங்களால் குழந்தைகளின் மனநலம் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்தும் புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் டென்மார்க் பிரதமர் மெட்டே பிரெடிக்சன் பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், சமூக ஊடகங்களும் செல்போன்களும் குழந்தைகளின் குழந்தை பருவத்தை திருடுகின்றன. இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் மன அழுத்தம், மனச்சோர்வு மற்றும் சமூக தனிமை போன்றவற்றை கருத்தில் கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். சமீபத்தில் ஆஸ்திரேலிய அரசு பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்த தடை விதித்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மொன்றியால் நகரில் கியூபெக்கின் உதவி பிரதமரும் தொழிலமைச்சரும் கியூபெக் விடுதலை முன்னணி தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விடுதலை புலிகளுக்கும் இந்திய அமைதி படையினருக்கும் இடையில் யாழ்ப்பாணத்தில் மோதல் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் உருவாக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினைந்து துருக்கியின் தலைநகர் அங்காராவில் முக்கிய ரயில் நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்ற இரட்டை குண்டு தாக்குதலில் நூற்றி இரண்டு பேர் உயிரிழந்தனர், நானூறு பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.